நம்மளையெல்லாம் யாரு விசில் அடிச்சாங்க கொஞ்சம் சொல்லிடக்கூடாது, கவனமா இருங்க மக்களே அப்படின்னு விஜய் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. ஆனா விசிலை கையில கொடுத்துட்டாங்க. கண்டக்டர் விசில் அடிக்கிறாரு, அதனால தவெக ஓட்டு வந்து பூரா கண்டக்டருக்கு ஓட்டு பூரா நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னும். குக்கர் கூட தான் விசில் அடிக்குது. அப்போ குக்கருக்கு வந்து வாக்குரிமை இருக்கிறதா? தமிழருவி மணியன்ட்ட இருந்து தப்பிச்சு மயில்சாமிகிட்ட கொஞ்ச நாள் அடைக்கலம் இருந்து இப்போ மறுபடியும் தப்பிச்சு விஜய்கிட்ட வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதனால எல்லாருமே விசில் அடிக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து என்ன பேசணுங்கிற ஸ்கிரிப்ட் பேப்பர் வரும்போது தான் அவர் பேசுவார். விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்துமஸுக்கு கேக்கு வெட்டத்தான் வருவாரா? கிறிஸ்தவர்களை வெட்டினால் வரமாட்டாரா? அதை மணிப்பூர்ல பத்த வச்சுட்டான், பல ஊர்களை கலவரங்களை விளைவிச்சுட்டான். அந்த கலவரத்தை தமிழ்நாட்டில் வந்து செய்யணும்னு நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கை, ஒரு எக்ஸல பதிவு எதுவுமே விஜய் பேசவே இல்லை. மேகமூட்டமாக இருந்துச்சுங்கிறதுனால உதயசூரியன் காணா போயிருச்சுன்னு சொல்லி ஒரு கட்சி மாநாட்டிலே அறிவிக்கிறாங்க. அண்ணா உழைத்த உழைப்பென்ன, எம்ஜிஆர் உழைத்த உழைப்பென்ன, உனக்கும் உழைப்புக்கு ஏதாவது சந்த சம்பந்தம் இருக்கா? யாராவது கூடி வாழ்கிற பண்பு உன்னிடத்துல இருக்கிறதா? தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவை கழித்து விட்டு எந்த கட்சியிட்டையுமே ஒரு தெளிவான நிலைப்பாடே கிடையாது.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். தவெக எதிர்காலம் குறித்து இன்று நம்முடன் உரையாட இருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது தமிழ்நாட்டின் பல இடங்களில் பல நகரங்களில் விசில் சத்தம் அதிகமாக இருக்குது. அந்த விசில் சின்னம் கிடைத்ததே விஜய் முதல்வராகிவிட்டது போன்ற ஒரு மகிழ்ச்சியில் அவருடைய தம்பிகள்லாம் இருக்கிறாங்க. இந்த பின்னணி பற்றி உங்களுடைய கருத்து?
சாதாரண மனிதனுக்கும் மனநிலை பிறழ்ந்தவர்களுக்குமான வித்தியாசம் என்ன என்று கேட்கிற போது ஒரு மனோதத்துவ நிபுணர் சொன்னார், சாமானியனாக இருக்கிறவன் ஒன்றை ஆசைப்படுவதை அவன் அடைகிற போது, அவன் வெற்றியாக காண்கிற போதுதான் மகிழ்ச்சி அடைவான். ஆனால் மனநிலை பிறழ்ந்தவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டவசமாக நினைத்த போதே அதை அடைந்து விட்டதற்கான சந்தோஷத்தை அவர்கள் அடைந்து விடுவார்கள். அவர்கள் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் என்று நினைத்தால் ஜனாதிபதி ஆனதாகவே கருதி கொள்வார்கள். ஏன்னா ஜோக்கர்னு ஒரு படம் வந்துச்சு. ஏய் நான் யார் தெரியுமா, நான் தான் ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பழைய கோட்டை போட்டுட்டு ஊர் ஊரா ரகலை பண்ணுவார். அதான் கதையே. அது மாதிரி இந்த ஜோக்கர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகி காலையில் குப்பை வண்டி வருது அப்படின்னாலே தூய்மை பணியாளர் வருகிற போது விசில் அடிக்கிறார்கள். அதன் மூலமாகவே வெடிகிற போதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா எவ்வளவு வேடிக்கையான ஆள்கள்லாம் பெருகிட்டாங்கன்னா, மேகமூட்டமாக இருந்துச்சுங்கிறதுனால உதயசூரியன் காணா போயிருச்சுன்னு சொல்லி ஒரு கட்சி மாநாட்டிலே அறிவிக்கிறாங்க. அப்போ நிரந்தர இருளிலே இருப்பதற்கு இவர்கள் எல்லாம் ஆசைப்படுகிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்கள் வந்து சொல்ல முடியுமா, திமுக காரன் என்னைக்காவது ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சோன்னா உதயசூரியன் தான் வருது, அதனால எங்கள் சின்னத்தை தான் வானத்தில் வந்து நாங்கள் வரைகிறதுக்கு முன்னாடி இயற்கை வரைந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொன்னால் அது வேடிக்கையா இல்லையா? அது ஏற்கனவே திமுக தோன்றுவதற்கு முன்பே சூரியன் உதித்து கொண்டு தானே இருந்துச்சு.
திமுகங்கிற கட்சி வர்றதுக்கு முன்னாடியே சூரியன் உதிச்சுட்டு தானே இருந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க கன்னியாகுமரியில மட்டும்தாங்க சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடல்ல முழு தோற்றம் காண்பதே தவிர எல்லா ஊர்லேயுமே சூரியன் இருக்கு. தனித்தனி சூரியன் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா சூரியனை பார்த்து பொங்கல் வைக்கிற போது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வேற வேற சூரியன் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம், வேடிக்கையாக நம்ம சொல்வது உண்டு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, கண்டக்டர் விசில் அடிக்கிறாரு, அதனால தவெக ஓட்டு வந்து பூரா கண்டக்டருக்கு ஓட்டு பூரா நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னும், குக்கர் கூட தான் விசில் அடிக்குது, அப்போ குக்கருக்கு வந்து வாக்குரிமை இருக்கிறதா? வாக்குரிமை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது எஸ்ஐஆர்ல திருத்தம் செஞ்சிருக்கிறாங்களா? குக்கரை பூரா வரிசையாக வந்து ஒவ்வொரு விசில் அடித்தா ஒரு ஓட்டு அப்படின்னு ஒரு கணக்கை ஏற்றி விட முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த விசிலுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த விசில் யார்ட்டடா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியலையே திருத்தி அப்படியே சலவைக்கு போட்டு அப்படியே நான் பல பலன்னு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டு tamilnadu முழுக்க ஒருத்தர் சுத்தி வந்தார். அவர் பேர் தமிழருவி மணியன். அவர்கிட்ட தான் இந்த விசில் ரொம்ப நாளாக இருந்திருக்கு. தேர்தல் ஆணையம் யார்கிட்டயெல்லாம் ஒப்படைச்சிருக்கிறாங்கிறப்ப ரொம்ப விசித்திரமா இருக்கு அந்த வரலாறு. அப்புறம் நடுவுல எங்கடா போச்சு அந்த விசில்னு கேட்டா, சுயேட்சை வேட்பாளராக மறைந்த நடிகர் மயில்சாமி நிற்கும் போது அவருக்கு வழங்கப்பட்ட சின்னமாக விசில் சின்னம் இருந்துச்சுன்னாங்க. அதனால தமிழருவி மணியன்ட்ட இருந்து தப்பிச்சு மயில்சாமிகிட்ட கொஞ்ச நாள் அடைக்கலம் இருந்து இப்ப மறுபடியும் தப்பிச்சு விஜய்கிட்ட வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதனால எல்லாருமே விசில் அடிக்கிறாங்க. நம்மளையெல்லாம் யாரு விசில் அடிச்சாங்க கொஞ்சம் சொல்லிடக்கூடாது, கவனமா இருங்க மக்களே அப்படின்னு விஜய் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. ஆனா விசிலை கையில கொடுத்துட்டாங்க, அதனால ஒரு சின்னம் கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு முதல்ல செயல்படணும்ல. வெறுமனே விசில் அடிச்சா அப்போ கண்டக்டர் முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? டெய்லி விசில் அடிக்கிறாரு அவர், நம்ம கொஞ்ச நாள் முதலமைச்சர் ஆக்கிடுவோம் அப்படின்னு நம்ம யாராவது சொல்லுவாங்களா? இல்லை குப்பை வண்டியில் விசில் அடிக்கிறனால அவரை அந்த ஊர் அந்த பகுதி கவுன்சிலர் ஆயிடுவாரா? இல்லை வந்து மாநகர மேயர் ஆக போறாரா அப்படின்னு தான் ஒரு கேள்வி இருக்கு. விசில் அடிக்கிறதுனாலேயே வெற்றி பெறுவது அல்ல, வெற்றி பெறுவதற்காக அடிக்கிற விசிலா இது அப்படிங்கிறதும் பல கேள்விகள் இருக்கிறது. அதனால ஒரு அற்ப சந்தோஷத்திற்கு ஆளாக இருக்கிறார்கள். ஆனால் செயல்பாடு என்று ஒன்று இருக்கிறதா, இந்த கட்சிக்கு ஏதாவது வேலை திட்டம் இருக்கிறதா என்பது விஜய் தான் விளக்கணும்.
ஒரு நீண்ட அமைதி இன்னும் காக்கிறார். அதாவது கரூர் சம்பவம் நட நடந்த ஒரு மிகப்பெரிய அமைதி, அப்புறம் ஒரு திடீர் அறிக்கை, ஒன்றிரண்டு கூட்டங்கள், அதுக்கப்புறம் ஜனநாயகன் பிரச்சனை, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட முற்றிலும் அமைதி காக்கிறாரு. இதனுடைய பின்னணி என்ன இருக்கும்?
விஜய் அவர்கள் வந்து என்ன பேசணுங்கிற ஸ்கிரிப்ட் பேப்பர் வரும்போது தான் அவர் பேசுவார். நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து எதை பேசக்கூடாது என்று சொல்லுகிற போது அவர் யாரால பேச முடியாது. எப்போ வெளியில் வரணும், எப்போ சீன் போடணும், எத்தனை மணி நேரம் கழிச்சு வரணும். நீங்கள் பாருங்க, எல்லா இடத்துக்கும் உரிய நேரத்துக்கு முன்னாடியே போயிடுறாரு. இப்போ சிபிஐ விசாரணை இருக்கு, மறுநாள் தான் விசாரணை, முத நாளே போயிடுறாரு விமானம் ஏறி. அதுவும் தனி விமானத்தில் ஏறி போறாரு, எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு வந்து ரசிகர்கள்லாம் ரொம்ப இருக்கிறாங்களாம். ஏன்னா ஏர்போர்ட்டில் இருக்கிற எல்லாருமே அவருடைய ரசிகர். இப்போ வேற யாருக்குமே ரசிகர் கிடையாது.
விஜய்க்கு மட்டும்தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க, அஜித்து கிடையாது, சூர்யாவுக்கு கிடையாது, கார்த்தி கிடையாது, ஆர்யாவுக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது, ரஜினிகாந்துக்கே கிடையாது, கமலஹாசனுக்கு கிடையவே கிடையாது. எல்லா ரசிகர்களுமே விஜய் ரசிகர்கள் தான் அப்படின்னு நம்மளை சேட்டலைட் டிவியில் நேரலையில் பணம் வாங்கிக்கிட்டு ஒளிபரப்புறவங்க நம்மளை ரொம்ப சொல்கிறாங்க. நம்மளும் வேற வழி இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் ஆமாங்க நீ சொன்னது உண்மைதாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு ஜோசியக்காரர் சொல்கிறாராம், நீ சந்தன கலர் பேண்ட்டு போடணும், வெள்ளை கலர் சட்டை போடணும், நீ இப்படி நடந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ அதுபடி தான் அவர் நடக்கிறாரு, இத்தனை மணிக்கு தான் அவர் இப்படி தான் செய்கிறாரு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவரை வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் கூட்டு போய் கிறிஸ்துமஸ் விழாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. சந்தோஷமாக வந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடலாம், சமூக நல்லிணக்க சமய நல்லிணக்க விழா கொண்டாடலாம் அப்படின்னு கூட்டு போகும்போது நடுவில் கொஞ்ச நாள் வந்து கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு ஆளை காணோம் எங்கேன்னு கேட்டால் ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது அவருக்கு, அங்கே வந்து அவர் பூஜை செய்கிறதுக்காக போனார் அப்படின்னு. சரி ரைட்டு, அவர் சமயங்களை கடந்து பூஜையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பைபிள் கதையெல்லாம் சொன்னாரு. கிறிஸ்தவர்கள் வந்து தாக்கப்படுகிறார்கள். எப்ப? கிறிஸ்துமஸ் அன்னைக்கே தாக்கப்படுறாங்க. பல பேர் வந்து அந்த பொருட்கள் விற்கிறவங்க, அந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கான அந்த பொம்மைகள் விற்கிறவங்க எல்லாருமே வந்து சங் பரிவாரங்களால் தாக்கப்படுகிறார்கள். ஒரு கண்டன அறிக்கை கூட கிடையாது. நான் கூட சொன்னேன், விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்துமஸுக்கு கேக்கு வெட்டத்தான் வருவாரா, கிறிஸ்தவர்களை வெட்டினால் வரமாட்டாரா, அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அவர் வரமாட்டாரா அப்படின்னா. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டை பிரிக்க போறாரு, மைனாரிட்டி ஓட்டை பிரிக்க போறாருன்னு ஒரு குரூப் சொல்லிட்டே தெரியான். எப்படியான்னு கேட்டா அவரு சாதாரண ஆள் இல்லைங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து கடற்கரை மாவட்டங்கள் பூரா அவருக்கு ஆதரவாளர்கள் பெய்யிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுவான்னா, போலி சாமியாரா இருக்கிறவன் அந்த சாமியார்கிட்ட மட்டும் போனின்னு வச்சுங்க எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்ந்துடும் அப்படின்னு சில பேர் சொல்லுவான். அவரே சொந்த வாழ்க்கை பிரச்சனை தீராம தான் சாமியார் ஆயிப்பாரு. அவர்கிட்ட போனா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்னு ஒரு ஆளை விட்டு சொல்ல விடுவாங்க அவங்களே. பொதுமக்களில் ஒருவர் போன்ற ஒரு அபிப்பிராயத்தை நெரேட்டிவ் செட் பண்றத பேச வைப்பாங்க. அது மாதிரி இவங்களே என்ன பண்ணாங்கன்னா கிறிஸ்தவர் கிறிஸ்தவர்கள் ஓட்டு பூரா அவருக்கு தாங்க போக போகுது அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. இந்த பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண் ஏற்றியதுல பக்தர்கள் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நேற்று கூட நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிற போது ஏதோ இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறான், நீங்க நீங்க நீதிமன்றத்திலே போய் நீங்கள் ஒரு அதற்கான ஆணையை வாங்கினால் கூட சமூக பதட்டத்தை உருவாக்குனா கலவரத்தை உருவாக்குறவர்கள் வந்து போயிடுவான். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கத்துக்கு யாரு பொறுப்பு? தீபம் ஏற்றுவதற்கு தமிழ்நாட்டிலே உரிமை இருக்கிறது, தீப்பந்தத்தை கொண்டு வந்து தீ வைப்பதற்கு தான் உரிமை இல்லை. அதை மணிப்பூர்ல பத்த வச்சுட்டான், பல ஊர்களை கலவரங்களை விளைவிச்சுட்டான். அந்த கலவரத்தை தமிழ்நாட்டில் வந்து செய்யணும்னு நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கை, ஒரு எக்ஸல பதிவு எதுவுமே விஜய் பேசவே இல்லை. அப்படி ஒன்று நடந்தது மாதிரியே அவர் காட்டிக்கல. கேட்டா அது வந்து திமுகவும் பாஜகவும் நடத்துற நாடகம். எப்பா அடி வாங்கினவன் பக்கம் நிற்கணும், இல்லை அடிச்சவன் பக்கம் நிற்கணும். இரண்டு தான். ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு போறான், என்னை இவன் அடிச்சிட்டான் அப்படின்னா அடிச்சது ஏப்பா அடிச்ச அப்படின்னு கேட்பாங்க.
இல்லை ஒரு அநீதியான ஆட்சியாளராக இருக்கிறீங்க, வந்து நீங்கள் வந்து நீதிபதியாக இருக்கிறீங்கன்னா அடித்தவனுக்கு ஆதரவாக கூட இருப்பாங்க. ரெண்டுமே சம்மந்தமே இல்லை அப்படின்னு விலகி போகிறது இருக்குல்ல. அப்போ ஒரு ஜனநாயகத்தில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவரால் தன் படத்துக்கு வரக்கூடிய பிரச்சனையை கூட அதற்காக கூட அவர் குரல் கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை. அவருக்காக ராகுல் காந்தி குரல் கொடுக்குறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் குரல் கொடுக்குறாரு, எல்லாருமே குய்ய முறைன்னு கத்துறாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் அமைதியாக இருக்கிறார்.
இப்போது அவருக்கு வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க. ஜனநாயகன் மீது நம்பிக்கை இருக்கா? அந்த படம் வருமா? எப்போ வரும்?
அந்த படம் கோர்ட்டில் போய் மாட்டிக்கிட்டு கிடக்கு. அதாவது திமுக ஓட்டை சரித்து விட வேண்டும், அதை வீழ்த்தி விட வேண்டும் என்பதற்காக அனுப்பப்பட்ட விஜய் வந்து நான் தான் உண்மையான எம்ஜிஆர். இப்போ நீங்கள் கோயில் திருவிழாக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டான்ஸ்னு ஒன்று உண்டு. சிவாஜி மாதிரியே ஒருத்தன் வேஷம் போட்டு டான்ஸ் ஆடுவான், ஒருத்தன் எம்ஜிஆர் மாதிரியே ஒருத்தன் வேஷம் போட்டு டான்ஸ் ஆடுவான். அதே மாதிரி தேர்தல் திருவிழாக்களுக்குள்ள வந்து நான் தான் எம்ஜிஆர். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் கலைஞர் மாதிரியே கண்ணாடியை போட்டுக்கிட்டு அந்த கட்சி மாநாடுகளில் சில பேர் சுற்றிட்டு இருப்பான். சில பேர் தொப்பி போட்டு நான் தான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சில பேர் சுற்றிட்டு இருப்பான். அது மாதிரி விஜய் வந்து நான் தான் எம்ஜிஆர், நான் தான் எம்ஜிஆர். அறுபத்தி ஏழுல எப்படி அண்ணா ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினாரா, எழுபத்தி ஏழுல எப்படி வந்து எம்ஜிஆர் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினாரா, அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து நாங்கள் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க போறோம். அண்ணா உழைத்த உழைப்பென்ன, எம்ஜிஆர் உழைத்த உழைப்பென்ன, உனக்கும் உழைப்புக்கு ஏதாவது சந்த சம்பந்தம் இருக்கா? யாவது கூடி வாழ்கிற பண்பு உன்னிடத்துல இருக்கிறதா? உனக்கு முதல்ல குடும்பம் இருக்கிறதா? உங்க அம்மா அப்பா கூட இருக்கிறாங்களா? கட்சிக்காரன் உன்னைய பார்க்க முடியுமா? செங்கோட்டையனால அப்பாயின்மெண்ட் இல்லாமல் உன்னைய பார்க்க முடியுமா? நாஞ்சில் சம்பத்தால உன்னைய பார்க்க முடியுமா? போய் எல்லாருமே முட்டுச்சந்தில மாட்டிக்கிட்டு யாருமே வந்து எந்த கருத்தையுமே சொல்ல முடியல. நாஞ்சில் சம்பத் வந்து எல்லாத்தையுமே நீட்டி முளைக்கி மணிக்கணக்காக பேசுவாரு. இப்ப கட்சி என்ன நிலைப்பாட்டில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அவரால் முடியல. கட்சி இப்ப என்ன நிலைப்பாட்டில் இருக்கு, bjp யை திட்டுறதா வேணாமா, இவங்களை நம்பி திட்டலாமா வேணாமா, திட்டினோம்னா அவங்கள கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது நம்ம அப்படிங்கிற ஒரு நிலைமை, ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில வந்து மாட்டிக்கிட்டாரு. நீங்க பஸ்ஸில் ஏறுறான், கண்டக்டர்கிட்ட போய் எந்த ஊருக்கா போறேன்னு கண்டக்டர் கேட்குறாரு. ஏதாவது ஒரு ஊருக்கு டிக்கெட் கொடுங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டக்டர் குழம்பிடுவார். இப்போ நாஞ்சில் சம்பத்து நிலைமையெல்லாம் அதுதான். எந்த எந்த ஊருக்கு போறோம்னு ஒரு வண்டியில ஏற்றிட்டாங்க. ஏன் இந்த வண்டி தான் கூட்டமான வண்டின்னு சொல்லி ஒரு வண்டியில ஏற்றிட்டாங்க. திரும்பி பார்த்தா வண்டியில ஆளை காணாம், வண்டி போயிட்டே இருக்கு, எங்கே போகுதுன்னு தெரியல. திசை தெரியாத ஒரு பயணத்துல, வழி பயணத்துல வந்து பல பேர் மாட்டிக்கிட்டாங்க. செங்கோட்டையனே வந்து என்ன என்னன்னே தெரியல, அந்த கட்சியில எதுக்கு வந்தோம்னு தெரியல, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஓபிஎஸ் வந்து மதில் மேல் பூனையாக இருக்கிறாரு. அவர் வந்து அங்கே போக போறாரா இங்கே போக போறாரா அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவை கழித்து விட்டு எந்த கட்சியிட்டையுமே ஒரு தெளிவான நிலைப்பாடே கிடையாது. நீங்க திடீர்னு ஒரு ஆளை நீங்க காமிச்சு ஓட்டு போடுங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் இந்தியா கூட்டணி வந்து பின்வாங்கியது, ஏன் அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை அப்படின்னா பல முரண்பாடுகளின் தொகுப்பாக இது இருந்தது.
ஒரு ஒற்றை தன்மையாக இவர் தான் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லக்கூடிய ஒரு குரலை அவர்கள் உயர்த்தி இருந்தால் ஒரு பெரு பெரு பெரும்பான்மை வாக்குகளை வந்து நாங்கள் தன் பக்கம் திருப்பி இருக்க முடியும். அப்படி திருப்ப முடியாததுக்கு என்ன காரணம்னா, அது கதம்ப மாலையாக கட்டப்பட்ட அதே மாதிரி தான் இப்போ அதிமுக கூட்டணி இருக்கு. இப்போ இவர் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிலாம் சொன்னார். பனையூர் பங்களா பக்கம் யாருமே இல்லை. ஒத்த ஓட்டு முஸ்தபான்னு ஒரே ஒரு ஆள் மட்டும் அந்த பக்கம் போனார். அவர் லெட்டர் பேட்டு கட்சி வச்சிருக்காரு. அவர் எனக்கு நண்பர் தான். எல்லா தொலைக்காட்சி விவாதங்களையும் அவரோட தான் நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். தனிப்பட்ட முறையில் அவரோட நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை கழித்து விட்டு எந்த வெகுஜன அமைப்பும் எந்த கட்சியுமே போகல.
ஆனால் ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு, எந்த பேச்சுவார்த்தை இல்லாட்டி கூட, எந்த நடவடிக்கை இல்லாட்டி கூட ஏற்கனவே எங்கள் தலைவர் எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்து விட்டார் என திமுக மாவட்ட செயலாளர்.
கரூரில் உயிரிழந்தவர்கள் வீடுகளை தவிர அதையும் சேர்த்துக்கிறோம், எல்லா வீட்டுக்கும் போயிட்டார். எப்படி போனார்னா, அந்த கலைஞர் இலவசமாக வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தாருல, அப்போ அதில் வந்து கேடிவியில் படம் போடுறாங்க அடிக்கடி, சுறா படம்லாம் போடுறாங்க, இல்லை கில்லி படம்லாம் போடுறாங்களா, அது வழியாக போய் சேர்ந்துட்டாருங்கிறாங்க. இல்லை அது வழியாக போய் சேர்ந்ததெல்லாம் எப்படி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கல்யாண பத்திரிக்கை அனுப்புறது மாதிரி ஆள் வரலைங்க பத்திரிக்கை வந்துச்சுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நீங்கள் ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். ஆன்லைனில் டிக்கெட் போட்டுட்டு தேட்டருக்கு போய் தான் படம் பார்க்க முடியும். ஆன்லைனில் டிக்கெட் போட்டாங்க தேட்டருக்கு போக தேவையில்லைங்க அப்படின்னு நம்ம படம் பார்க்க முடியாது. எல்லாமே ஆன்லைன் மயமாக ஒரு கட்சியை நடத்துகிறாங்க. கட்சி உறுப்பினர்கள்லாம் ஆன்லைனில் சேர்த்துட்டாங்க. எத்தனை பேர் சேர்த்திய? ஒரு கோடி பேருக்கு மேலே சேர்த்துட்டாங்க. இப்போ ரெண்டு கோடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் ஏன் வந்து கரூரில் வந்து நெரிசல் சம்பவத்தில் களப்பணி செய்ய ஒரு தொண்டன் கூட காணாம் அப்படின்னு கேட்டால், இல்லை ஆன்லைனில் எல்லாரும் பார்த்துட்டு தாங்க இருக்கோம் என்ன நடக்குதுன்னா, எல்லாமே ஆன்லைனில் தான் பார்க்குறோங்கிறாங்க. தொலைத்தொடர்பு மாதிரி எல்லாருமே தூரத்துலேருந்து பார்க்குறோம். அப்போ டிவி பார்க்குறவனையெல்லாம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக நினைக்கிறாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. வேடிக்கை பார்க்க வந்தவர்களை எல்லாமே அந்த கட்சிக்காரர்களாக கட்சி பொறுப்பாளர்களாக கருதுகிறார்களான்னு நமக்கு தெரியல. அதனால இப்போ நீங்கள் திடீர்னு வந்து பாம்பே சர்க்கஸ் போடுறாங்க, திடீர்னு சைனா சர்க்கஸ் போடுறாங்க அப்படின்னா கூட்டம் வரும்ல. அதனால அந்த சர்க்கஸை நடத்துகிற முதலாளி தான் இந்த முறை வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிடுவார், அவர் தான் கவுன்சிலர் ஆக போறாரு, மேயர் ஆக போறாருன்னா எப்படி நம்ப முடியாது. அது மாதிரி ஒரு வேடிக்கை வித்தை காட்டுகிறார்களே தவிர நடைமுறையில் எந்த வேலை திட்டமும் இல்லை.
அருமை சார். திரு விஜய் அவர்கள் எந்த கள செயல்பாட்டுக்கும் தயாராக இல்லை என்றும் தவெக என்பது ஒரு ஆன்லைன் கட்சி மட்டுமே என்றும் தெரிவித்திருக்கிறீர்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.